கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot தைத்திங்கள் dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. yc tamil கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.
கேப்டன் ஐயா அவர்களுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை. எப்படி கேப்டன் இருக்கும்போதே எவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துச்சோ அதே அளவு கூட்டம் இன்னைக்கு குரு பூஜையில் கலந்துருக்கிறது. கேப்டன் ஐயா அவர்கள் இறந்தாலும் மறைந்தாலும் இன்றும் பல இல்லங்களில் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர். ஏழைகளுக்கு உதவி வேணும் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே வீடு தேடி வந்து கொடுப்பவர். கருப்பு எம்ஜிஆர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட நமது கேப்டன் ஐயா அவர்கள் இன்று மறைந்து ஒரு வருடமாகிறது. அவருடைய குரு பூஜையில் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் சிஎஸ்கே கட்சியின் சார்பாகவும் கூல் சுரேஷ் கட்சியின் சார்பாகவும் கேப்டன் ஐயா அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக வந்தேன். ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில். கேப்டன், நான் உங்கள் கூட நடித்தாலே இப்போ எனக்கு தெரியும் உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது. இன்றைக்கும் சினிமாவில் மட்டுமல்ல, நிஜத்திலும் நீங்கள் ஒரு ஹீரோ. அதனால தான் எல்லாரும் உங்களை கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு, பொதுமக்களுக்கு, ரசிகர்களுக்கு, அது உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கான். Captain, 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 captain.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot தைத்திங்கள் dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. yc tamil கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.